அனைவருக்கும் வணக்கம். Welcome to Adhithya T N P S C Academy. இந்த கிளாஸில் நாம் தமிழகத்தின் புவியியல் கூறுகளும் பொருளாதார வளர்ச்சியில் அவற்றின் தாக்கங்களும் பற்றி ஒரு நாற்பது கேள்விகள் பார்க்கலாம். கேள்வி எண் ஒன்று, தமிழகத்தின் பரப்பளவு எவ்வளவு சதுர கிலோமீட்டர்? விடை பார்த்துடலாம். ஒரு லட்சத்தி முப்பதாயிரத்து ஐம்பத்தெட்டு சதுர கிலோமீட்டர். கேள்வி எண் இரண்டு, மதராஸ் மாகாணம் எப்போது தமிழ்நாடு என பெயர் மாற்றம் செய்யப்பட்டது? ஆன்சர் ஜனவரி பதினான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தொன்பது. கேள்வி எண் மூன்று, எந்த சட்டப்பிரிவின்படி ஒரு மாநிலத்தின் பெயரை மாற்ற முடியும்? ஆன்சர் சட்டப்பிரிவு மூன்று. கேள்வி எண் நான்கு, ஆந்திரா பிரிக்கப்பட்ட பிறகு மதராஸ் மாகாணத்தில் எத்தனை மாவட்டங்கள் மட்டுமே இருந்தது? விடை பதிமூன்று மாவட்டங்கள். ஆன்சர் படிக்க டைம் வேணுன்றவங்க வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு ஆன்சரை ஃபிக்ஸ் பண்ணிட்டு அப்புறம் வீடியோ ப்ளே பண்ணிக்கோங்க. கேள்வி எண் ஐந்து, தமிழ்நாட்டில் தற்போது எத்தனை மாவட்டங்கள் உள்ளன? விடை முப்பத்தி எட்டு மாவட்டங்கள் உள்ளன. வீடியோ பார்க்குற நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. அண்ட் வீடியோ குறித்து லைக் தட்டி விட்டுருங்க. கேள்வி எண் ஆறு, தமிழ்நாட்டில் டேஷ் மக்களவை தொகுதிகள் மற்றும் டேஷ் மாநிலங்களவை இடங்கள் உள்ளன. விடை முப்பத்தி ஒன்பது மக்களவை தொகுதிகள், பதினெட்டு மாநிலங்களவை இடங்கள். கேள்வி எண் ஏழு, தமிழ்நாட்டில் டேஷ் சட்டமன்ற தொகுதிகள் மற்றும் மொத்த சட்டமன்ற உறுப்பினர்கள் டேஷ் உள்ளனர். விடை பார்த்துடலாம். மொத்த சட்டமன்ற தொகுதிகள் இரநூத்தி முப்பத்தி நான்கு, மொத்த சட்டமன்ற உறுப்பினர்களும் இரநூத்தி முப்பத்தி நான்கு தான். ஆங்கிலோ இந்தியனுக்கான அந்த ஒரு இடம் இப்போ கிடையாது. இதுநாள் வரை பிரிக்கப்படாத மாவட்டங்களில் தவறானது எது? விடை பார்க்கலாம். சாரி, விடை ஈரோடு. கேள்வி எண் ஒன்பது. தமிழ்நாடு எந்த பீடபூமியில் அமைந்துள்ளது? விடை பார்க்கலாம். விடை தக்கான பீடபூமி. கேள்வி எண் பத்து. மேற்கு தொடர்ச்சி மலை வடக்கே டேஷில் தொடங்குகிறது. கோவை, பழனி, நீலகிரி, கிருஷ்ணகிரி. விடை பார்த்துடலாம். விடை நீலகிரி. கேள்வி எண் பதினொன்று. மேற்கு தொடர்ச்சி மலை தெற்கே டேஷ் வரை நீண்டுள்ளது. ஆன்சர் பார்த்துடலாம். விடை மருதமலை வரை நீண்டுள்ளது. கேள்வி எண் பதி பன்னிரெண்டு. மேற்கு தொடர்ச்சி மலை எவ்வளவு பரப்பளவை கொண்டுள்ளது? மலைன்ற வார்த்தை விட்டுட்டேன், அங்கே மென்ஷன் பண்ணிக்கோங்க. மேற்கு தொடர்ச்சி மலை எவ்வளவு பரப்பளவை கொண்டது? விடை பார்த்துடலாம். இரண்டாயிரத்து ஐநூறு சதுர கிலோமீட்டர். பதிமூன்று. எந்த மலையில் இரண்டாயிரம் மீட்டருக்கு மேல் உயரம் கொண்ட இருபத்தி நான்கு சிகரங்கள் உள்ளன? விடை பார்த்துடலாம். விடை நீலகிரி மலை. பதினான்கு. ஆனைமலையில் அமைந்துள்ளவற்றில் சரியானது எது அல்லது எவை? விடை பார்த்துடலாம். அனைத்தும் சரி. மேற்கண்ட மூணுமே அங்கே தான் இருக்குது. கேள்வி எண் பதினைந்து. பழனி மலையின் மேற்கு பகுதியை தவிர மற்றவை எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? விடை பார்த்துடலாம். திண்டுக்கல். கேள்வி எண் பதினாறு. வடமேற்கில் ஆனைமலை, வடகிழக்கில் பழனிமலை, தென்கிழக்கில் ஆண்டிப்பட்டி மற்றும் வருஷநாடு குன்றுகளுடன் இணையும் மலை எது? சரி, விடை பார்த்துடலாம். விடை ஏலக்காய் மலை. கேள்வி எண் பதினேழு. சிகரங்களை அதன் உயரத்தின் அடிப்படையில் சரி ஏறு வரிசையில் மாற்றிக்கோங்க. அதன் உயரத்தின் அடிப்படையில் ஏறு வரிசையில் அமைக்க. பெருமாள் மலை, வேம்படிச்சோலை, முக்குருத்தி, தொட்டபெட்டா. விடை பார்க்கலாம்.
விடை தொட்டபெட்டா, முக்குருதி, வேம்படிச்சோலை, பெருமாள் மலை. கேள்வி எண் பதினெட்டு, ஸ்ரீவில்லிபுத்தூர் மலை அணில் சரணாலயம் எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? விடை பார்த்தலாம். விருதுநகர். கேள்வி எண் பத்தொன்பது, பொதிகை மலையின் வேறு பெயர்களை தேர்வு செய்க. விடை அனைத்தும் சரி. கேள்வி எண் இருபது, இஸ்ரோவின் சோதனை உந்துவிசை செயற்கைக்கோள் ஏவுதளம் எங்கு அமைந்துள்ளது? விடை பார்த்துடலாம். வீடியோக்கு ஒரு லைக் போட்டு அப்படியே பார்த்துட்ருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. கேள்வி எண் இருபத்தி ஒன்று, சாரி கூற்று ஒன்று, மேற்கு தொடர்ச்சி மலைகள் ஒரு தொடர்ச்சியான மலைத்தொடராகும். கூற்று இரண்டு, கிழக்கு தொடர்ச்சி மலைகள் ஒரு தொடர்ச்சியற்ற மலைத்தொடராகும். விடை பார்க்கலாம். விடை கூற்று ஒன்று இரண்டு சரி. கேள்வி எண் இருபத்தி இரண்டு, திருவண்ணாமலை மற்றும் வேலூர் மாவட்டங்களை பிரிக்கும் மலைத்தொடர் எது? விடை பார்த்தலாம். விடை ஜவ்வாது மலை. கேள்வி எண் இருபத்தி மூன்று, டேஷாம் ஆண்டு தொடங்கப்பட்ட காவலூர் வானியல் தொலைநோக்கி ஜவ்வாது மலையில் அமைந்துள்ளது. விடை பார்த்தலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழு. கேள்வி எண் இருபத்தி நான்கு, கல்வராயன் என்ற சொல் பழங்கால பெயரான டேஷ் என்பதில் இருந்து பெறப்பட்டது. விடை பார்த்தலாம். கரளர். கேள்வி எண் இருபத்தைந்து, எந்த மலைகள் இணைந்து காவிரி மற்றும் பாலாறு வடிநில பகுதிகளை பிரிக்கிறது? விடை பார்த்தலாம். விடை அனைத்தும் சரி. கேள்வி எண் இருபத்தாறு, கிழக்கு தொடர்ச்சி மலையின் தென்பகுதியில் அமைந்துள்ள மிக உயரமான சிகரம் எது? விடை பார்த்தலாம். சோலைக்கரடு. கேள்வி எண் இருபத்தி ஏழு, ஏழைகளின் ஊட்டி என அழைக்கப்படுவது எது? விடை பார்த்தலாம்.
விடை ஏற்காடு. கேள்வி எண் இருபத்தெட்டு. மருதமலை, வெள்ளியங்கிரி மற்றும் ஆனைமலை எங்கு அமைந்துள்ளது? விடை பார்த்துடலாம். விடை கோவை மாவட்டம். கேள்வி எண் இருபத்தொன்பது. தீர்த்தமலை, சித்தேரி மற்றும் வத்தல் மலை எங்கு அமைந்துள்ளது? விடை பார்த்துடலாம். விடை தர்மபுரி. கேள்வி எண் முப்பது. பழனிமலை மற்றும் கொடைக்கானல் எங்கு அமைந்துள்ளது? விடை திண்டுக்கல். கேள்வி எண் முப்பத்தி ஒன்று. பச்சைமலை எங்கு அமைந்துள்ளது? விடை பார்த்துடலாம். சாரி விடை பெரம்பலூர். கேள்வி எண் முப்பத்து இரண்டு. தென்னிந்தியாவின் கிழக்கு கடற்கரைக்கு இணையாக செல்லும் மலை எது? விடை பார்த்துடலாம். விடை கொல்லிமலை. கேள்வி எண் முப்பத்தி மூன்று. தமிழ்நாட்டின் வடமேற்கு பகுதியில் அமைந்துள்ள பீடபூமி எது? விடை பார்த்துடலாம். விடை பாரமகால் பீடபூமி. முப்பத்தி நான்கு. கோவை மற்றும் மைசூர் பீடபூமியை பிரிக்கும் ஆறு எது? விடை விடை மோயர் ஆறு. கேள்வி எண் முப்பத்தைந்து. தமிழ்நாட்டின் கடற்கரை சமவெளி எவ்வாறு அழைக்கப்படுகிறது? விடை பார்த்துடலாம். விடை கோரமண்டல் கடற்கரை அல்லது சோழ மண்டல கடற்கரை. முப்பத்தி ஆறு. தமிழ்நாட்டின் கிழக்கு கடற்கரையில் பவளப்பாறைகள் எங்கு காணப்படுகின்றன? விடை பார்த்துடலாம். விடை மன்னார் வளைகுடா. கேள்வி எண் முப்பத்தேழு. ராமநாதபுரம் மற்றும் தூத்துக்குடி மாவட்டங்களில் கடற்கரையோரங்களில் உருவாக்கப்பட்ட மணல் குன்றுகள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? விடை பார்த்துடலாம். தேரி. கேள்வி எண் முப்பத்தி எட்டு. தமிழ்நாட்டில் உள்ள வற்றாத ஆறு எது? விடை பார்த்துடலாம்.
தாமிரபரணி. கேள்வி எண் முப்பத்தொம்போது, ஸ்டான்லி அணையுடன் தொடர்புடைய ஆறு எது? விடை பார்த்துடலாம். காவேரி ஆறு. கேள்வி எண் நாற்பது, காவிரி ஆறு தமிழ்நாடு மற்றும் கர்நாடகாவின் எல்லையாக டேஷ் கிலோமீட்டர் வரை பாய்கிறது. விடை பார்த்துடலாம். அறுபத்தி நான்கு கிலோமீட்டர். மீதமுள்ள கேள்விகளை பார்ட் டூவில் பார்க்கலாம். Thank you friends. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுறேங்க. அப்புறம் வந்துட்டு ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். Telegram channel, WhatsApp link வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you friends. அடுத்த கிளாஸில் பார்க்கலாம்.